ரிஷப ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நலமா வளமா வள கடவுள் கிட்ட ரிஷபராசிக்காக பிரார்த்தனை வச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறங்க தலைப்பை பார்த்திருப்பீங்க மாபெரும் ராஜயோகத்தை பெறும் ரிஷப ராசி மார்ச் எட்டுக்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீருங்க நூறு சதவீதம் உண்மையான பதிவு உண்மையான பலன்கள் கடவுளுடைய அணு கிரகத்தினால வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்க போகுது சில கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது யாருமா அது நம்ம ராகுவும் கேதுவும் அவங்களாமா பாம்பு கிரகங்களாச்சே நிழல் கிரகங்களாச்சே அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு கேரக்டர் கிடையாதே சனி பகவானாவது பரவாயில்ல அவருக்குன்னு ஒரு குணம் இருக்கு நியாயக்காரகன் நீதிக்காரகன் கர்மக்காரகன் என்னுடைய ஆயுளுக்கும் அவர்தான் சொந்தக்காரன் நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுப்பார் இவங்க புஷ்வானா யோசிப்பீங்க அப்படி இவங்க தான் இப்ப உங்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு உட்கார்ந்து இருக்காங்க அப்படியாமா அது என்னன்னு தெளிவா பார்த்திடலாமா அதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரர்கள் ரிஷி மாதிரி தவா வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இப்படி இருக்குன்னா இப்படிதான் வயசு சிறுசா இருக்கலாம் இவங்களுடைய அனுபவம் பெருசா இருக்குங்க தாம் பட்ட அனுபவத்தையும் மற்றவரால கத்துக்கிட்ட அனுபவத்தையும் வாழ்க்கையில பயன்படுத்துவாங்க முக்கியமா ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க தெய்வ பக்தி அதிகமா இருக்கும் வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே சிறிதளவு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு இரவு பகல் பாராம தூக்கம் பசிக்கு அடிமையாகாம உழைக்க கூடியவங்க சகா நேரமும் தன்னுடைய குரல் இருக்கு இல்லைங்களா தன்னுடைய சத்தம் வெளிவராத அளவுக்கு தன்னுடைய உழைப்பை மட்டுமே சைலண்டா போட்டு மேல மேல முன்னேறதுக்கு பாடுபட்டுட்டு இருக்கவங்க ஒரு நாள் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமா இருக்கும் இது கடவுளுடைய ஆணை காரணம் கேட்டீங்க அப்படின்னா இப்ப ரிஷபராசி சொல்லுவீங்க அட போமா நீ நான் ஒரு அடி ஏறணும்னு சொல்லிட்டு நான் ஒரு எட்டு எட்டு வச்சா ஆல்ரெடி நான் இருக்கிற நிலையும் பத்து அடி பின்னாடி போகுது உண்மைதானா நான் இல்லைன்னு சொல்ல ஆனா அந்த பத்து அடிக்கு நூறு அடிக்கு உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பா இந்த வருஷத்துல கிடைக்கும் ஓகேங்களா முன்னே வந்து சனி பகவானும் உங்களுக்கு ஆப்டா இல்ல கேதுவும் உங்களுக்கு ஆப்டா இல்ல ராகுவும் உங்களுக்கு ஆப்டா இல்ல மத்த கிரகங்கள் பரவாயில்ல சரியா இவங்க மூணு பேருமே இந்த வருஷம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்கிறாங்க சனி பகவானுடைய பயிற்சி நம்ம அப்புறம் பாத்துக்கலாங்க பட் இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் ராகு ராகு உங்களுக்கு பலம் சேர்க்கிறாங்க இவங்களுடைய பலம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு அப்புறம் மெதுவா நகரக்கூடியவங்க ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பதினெட்டு மாசத்துக்கு டைம் எடுக்கக்கூடியவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களுக்கு செயல்படுவாங்க இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா உங்களை ஏத்தவும் முடியும் இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா உங்களை வந்துட்டு மண்ணுக்குள்ள புதைக்கவும் முடியும் போன காலத்துல எல்லாம் இவங்க வந்து உங்களை தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஆனா இப்போ உங்களை தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடக்கூடிய அளவுக்கு அதீத நல்ல பலன்களை மாறி மாறி கொடுக்க போறாங்க எக்ஸாம்பிளுக்கு சொன்னா ராகு பகவான் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்தார்னா குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு கேது பகவான் துணை வருவார் திருமணம் நடக்குது அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இப்படி எந்தெந்த விஷயங்களும் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்துச்சோ எந்தெந்த விஷயங்கள் நஷ்டத்தை கஷ்டத்தை கொடுத்துருச்சோ அது எல்லாத்தையுமே இவங்க ரெண்டு பேருமே சரி செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க ராசிக்கு நாங்க பண்ண தப்புக்கு பிராய சித்தம் தேடுறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு உறுதிமொழி எடுத்துட்டாங்களேன்னு வச்சுக்கோங்களேன் சோ அது எப்படி என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம் ராகுவும் கேதுவும் இவங்களை வரைக்கும் நவ கிரகங்கள்ல அசூப கிரகம்னு பெயர் எடுத்தவங்க இவங்க அமைப்பை பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் கொஞ்சம் ஆவோம் ஏன்பா உங்களுக்கு இந்த கட்டத்துல இவங்க இங்க இருக்காங்க மத்தவங்க குடுக்கறதையும் இவங்க கெடுப்பாங்களே நீங்க என்ன பண்றீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம் ஆனா இப்போ இவங்களே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் பத்தி நீங்க நினைக்க தேவையே கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடியவங்கன்னு சொல்லிட்டேன் இவங்க இப்போ மே மாதத்துலதான் ராகு பகவான் கண்ணி ராசியிலிருந்து அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க ரிஷபராசிக்காரங்க அப்படி என்னமா இவங்க நல்லது பண்ண போறாங்க இதை கொஞ்சம் சுருக்கமா சொல்லி முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிதி ஆதாயம் ஏற்படும் பாதியில நின்ன வேலை கூட இப்ப கடகடன் நடந்து முடியும் தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நேரத்தை செலவழிப்பீங்க குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் தொழில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும் சோ இதெல்லாம் ரிஷபராசிக்கு நடக்க போகுது ஏன் ரிஷபராசிக்கு இந்த நல்லது நடக்க போகுதுன்னா கொள்கையை விட்டு கொடுக்காதவங்க நீங்க மத்தவங்களுடைய சுதந்திரத்துல எப்பவுமே தலையிட மாட்டீங்க அது வந்து கட்டண மனைவியா இருந்தாலும் எப்பவுமே நியாயத்துடைய பக்கம் நிற்கக்கூடியவங்க அதர்மத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்க அதற்கு எதிரா போராடக்கூடியவங்க வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னாக்க அதை நிறைவேற்றாம ஓய மாட்டீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்க இதுவரைக்கும் உங்களுடைய காரியங்களை தடைகளை ஏற்படுத்தி இருப்பாங்க ராகு பகவான் மன கொடுத்திருப்பாரு காப்பாத்த முடியாம தத்தளிச்சிருப்பீங்க பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் கொடுத்து வந்த அந்த ராகு பகவான் நான் செஞ்சதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு திருந்திட்டாரு இப்ப ரிஷபராசிக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா புதிய முயற்சிகள்ல கூட வெற்றியை கொடுக்கிறார் இனி கொடுத்தவாக்க காப்பாத்த முடியும் பணவரவு அதிகரிக்கும் குடும்பத்துல அமைதி சந்தோஷம் நிலவும் பிள்ளைகளோட உயர் கல்விகள்ல வெற்றி பெறுவீங்க அதே மாதிரி எடுத்த வேலையை அரைகுறையா முடிப்பீங்க கன்னி வந்துட்டு அந்த போக்கு மாறும் அரசியல்வாதிகள் இழந்த பதவிகளை திரும்ப பெறுவீங்க அது மட்டுமா தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் நெடுநாள் கனவான வீடு கட்டுறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான திட்டங்கள் நிறைவேறும் உடல் நலக்குறைவு சரியாகும் மூத்த சகோதரர்கள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடும் மறையும் குறிப்பா போன காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விபத்துக்களை மாட்டி உடல் நலத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க அதெல்லாம் சரியாகும் கூட்டு தொழில் செய்யறத பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு விலகி சென்ற பங்குதாரர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க இது உத்தியோக பணியில இருக்கவங்க மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனஸ்தாபம் நீங்கும் அந்த மோதல் போக்கே விலக போகுது சம்பள உயர்வு கிடைக்கும் கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை சுமை குறையும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேற்றுமொழி வாய்ப்புகள் தேடி வரும் சம்பள பாக்கி கைக்கு வரும் இதுவரைக்கும் பார்த்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்த வாக்குங்க அடுத்து கேது பகவான் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா இதுவரைக்கும் உங்களுக்கு நான் டென்ஷனை கொடுத்துட்டேன் அலைச்சலை கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டேன் அதெல்லாம் நான் இனிமேல் சரி செஞ்சு கொடுத்துறேன்ப்பா பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்குறேன் விஐபியோட நட்பை கொடுக்குறேன் நீ முன்னேறிக்கோ அவங்கள பிடிச்ச நிறைய வாய்ப்புகள் வரும் அதை பிடிச்சி நீ மேல வந்துரு பிள்ளைகள் மற்றும் உறவுக்காரர் மத்தியில உங்களுடைய புகழ் கூடும் சொந்த வீடு கட்டுவீங்க இவர்தான் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா நிக்கிறாரு பண வரவுக்கு உங்களுக்கு இந்த தடைகள் எல்லாமே விலக போகுது ஆரோக்கிய குறைகள் நீங்க போகுது என்னதான் காலம் சாதகமா இருந்தாலும் சரி ராகு சரியா இருந்தாலும் சரி கேது சரியா இருந்தாலும் சரிங்க ஜாமீன் கையெழுத்து மட்டும் எப்பவுமே போடக்கூடாது ரிஷபராசி ரொம்ப கவனத்துல வச்சுக்கோங்க யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்க கூடாது கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்ததா இவரை பொறுத்த வரைக்கும் முன்ன வரைக்கும் என்ன பண்ணாரு கவலையை கொடுத்திருப்பாரு மீன் விளைய நிறைய செலவுகளை கொடுத்துருப்பாரு சோம்பலை கொடுத்துருப்பாரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்துருப்பாரு இது எல்லாமே இப்ப வந்து நான் உனக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் இனி எதை நினைச்சாலும் சரி உனக்கு நல்லது நடக்கும் சரிங்களா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வியாபாரத்துல வரவு உயரும் கூட்டு தொழில பங்குதாரர்களுக்கு இடையே இருந்து வந்த அந்த பனிப்போர் நீங்கும் நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது அப்படின்னாக்கா கூட்டு தொழில என்ன ஆகும் பிரச்சனை தான் இல்லையா ஆனா இப்போ ஒற்றுமையா தொழில் பார்ப்பீங்க லாபம் அதிகமாகும் உத்தியோகத்துல இருக்கவங்க வெகு நாட்களை எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் இது எல்லாமே வந்து நீங்க தேடி போகவே வேண்டியது இல்லைங்க உங்களை தேடி வரும் ஆக மொத்தத்துல இந்த ராகு கேதுவுடைய பயிற்சியினால எல்லா விதங்களுமே உங்களுக்கு அதிரடி முன்னேற்றமும் எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் உண்டாக்குறாங்க ஆனா ராகுவை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு நூறு சதவீதம் தான் ஆனா கேது பகவான் என்ன பண்றார் அப்படின்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுத்துறார் அதை மட்டும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ராகு கேதுவினுடைய ரிஷப ராசிக்கான பொது பலன்கள் இப்ப உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா இந்த வருஷத்துல ஒரு முறையாவது நீங்க போயிட்டு வரணும்னு நினைக்க நினைக்கிற இடம் எதுனா மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகே உள்ள திருக்களச்சேரி இந்த தளத்துல மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கமா எழுந்தருளி இருப்பார் யாரு அந்த சுயம்பு லிங்கமா காட்சி அளிக்கிறார் அப்படின்னா ஸ்ரீ நாகநாதர் இவரை நீங்க வழிபாடு செய்வதனால வணங்கி வருவதனால பிளஸ் இந்த வழிபாட்டை தொடர்ந்து பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பழைய பள்ளிக்கூடம் இதுல ரொம்ப பாலடைஞ்சிருக்கு கோயிலை புதுப்பிக்க உதவி செய்யுங்க அதிர்ஷ்டம் பெருகும் குடும்பத்துல நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்பமே ரொம்ப ஒற்றுமைய சுவிமா இருப்பீங்க சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறுவீங்க வாழ்த்துக்கள் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இப்ப நம்ம ரிஷபராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன் பார்த்தோம்னா முயற்சிக்கேற்ற பலன் உண்டாகும் எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும் துணிச்சலாக செயல்பட்டு விரும்பிய அடைவீங்க தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த தடைகள் விலகும் வருமானம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க இண்டஸ்ட்ரியல் ஹார்ட்வேர் ஸ்டேஷனரி கம்ப்யூட்டர் வணிகம் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரும் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும் அது வந்து சின்ன காய்கறி வியாபாரம் செய்கிறது எந்த தொழில் செஞ்சாலும் சரி ஆனா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் லாபம் அதிகமாக இருக்குங்க ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறீங்க பணியாட்களாக இருக்கீங்க தனியார் துறையில் இருக்கீங்க இல்லை வந்து துறையில இருக்கீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி ஒருத்தர் கீழே வந்து கை நீட்டி சம்பளம் வாங்குறீங்களா உங்களுக்கு அலுவலகத்துல முடிவு கிடைக்கும் உழைப்பு அதிகரித்தாலும் வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பு கிடைக்குங்க மறைமுக தொல்லைகள் விலகும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இந்த பிரச்சனைகள் விலகுது நட்புனால நன்மைகள் உண்டாகும் புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகும் உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் தீருது பிற ஆண்கள் கிட்ட பலகரப்பு மற்றும் எச்சரிக்கை அவசியங்க அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு கல்வி கற்கூடிய ஆசைகள் நிறைவேறும் அடுத்து உடல்நிலையை வரைக்கும் முன்னர்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது உற்சாகம் அதிகரிக்கும் சோர்வு விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் முயற்சிகளின் காரணமா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் என்று கேதுவை வழிபாடு செய்து அர்ச்சனை செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்து ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ராகு கேது என்ன பண்றார் அப்படின்னாக்க பொன் சேர்க்கையை அதிகமாக கொடுக்குறாங்க விஷயம் பொது பலனும் பார்த்தோம்னா உங்களுடைய பணிகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகுது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்குது உங்களுடைய நெருக்கடிகள் விலகுதுனால வருமானம் அதிகமாகுது உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொள்வீங்க புதுசாக இடம் வாங்குவீங்க அதை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வெளிவட்டாரம் மதிப்பு உயருது குடும்பத்திலிருந்து சங்கடங்கள் நீங்குது அடுத்து தொழில் ரீதியாக கம்ப்யூட்டர் திரைப்படம் தொலைக்காட்சி மோட்டார் சாதனங்கள் தயாரிப்பு வாகன உற்பத்தி தோல் தொழிற்சாலை கிரானைட் தொழில் இந்த மாதிரியான தொழில்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில விவசாயம் அனைத்திலும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இயந்திர பணியாளர்கள் திரைப்படம் தொலைக்காட்சி ஊழியர்கள் கலைஞர்கள் பதிப்புத்துறை பணியாளர்களுடைய நிலை இது எல்லாமே வந்து உயருதுங்க தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க கூட நிர்வாகத்துடைய முடிவுக்கு ஏற்று நீங்க செயல்படுவதனால முன்னேற்றம் காணலாங்க பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரிக்கும் குழப்பங்கள் விலகும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும் பிள்ளைகள் பத்தி நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க அந்த கவலைகள் மறையும் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும் மேலும் பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் ஸ்தானத்துல கேது பகவானுடைய சஞ்சரிப்புனால மாணவருடைய கனவுகள் நனவாகும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதலை கேட்டு நீங்க செயல்படுவதனால மதிப்பெண்கள் கூடும் விரும்பிய மேல் படிப்பிற்கு இடம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளா நோயிலிருந்து விடுதலை உண்டாகும் மருத்துவ செலவுகள் குடையும் குடும்பத்தை வரைக்கும் வசதி வாய்ப்புகள் பெருகுது பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது பிள்ளைகளுடைய நெல்ல முன்னேற்றம் தோன்றும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கேதுவை தரிசனம் பண்ணுங்க கேதுவிற்கு அதிபதியான விநாயக பெருமானை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமாக மாறும் அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒன்றரை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இப்போ நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நினைச்சதே சாதிக்கக்கூடிய துணிச்சல் ஏற்படும் குறிப்பாக ராகு நன்மைகளை வழங்கினால் கேது அதை விட அதிகமான நன்மைகளை கொடுப்பார் நெருக்கடிகள் மறைந்து முயற்சிகள் வெற்றியாக மாறுது திட்டமிட்டு செயல்படுதனால லாபம் அதிகரிக்கும் தொழில் ரீதியா பார்த்தோம்னா ராகு ஒரு பக்கம் கேது ஒரு பக்கம் மாறி மாறி தொழில் இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறாங்க விவசாயம் பெட்ரோலியம் ரியல் எஸ்டேட் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் ஆசிரியர்கள் கலைஞர்கள் படைப்பாளர்கள் பில்டர்ஸ் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குங்க சிலருக்கு புதிய தொழில் உண்டாகும் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே பாக்குறீங்க அப்படின்னாக்கா வேலை குறையும் வருமானம் அதிகரிக்கும் அலுவலகம் சார்ந்த ரகசியங்கள் மேல் அதிகாரிகள் பத்தின குறைபாடுகளை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வார்த்தைகள்ல நிதானம் தேவை எப்பவுமே பொறுமையை கடைபிடிக்கணும் சங்கடங்கள் மறையும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகுது தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் நண்பர்களுடைய உதவினால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதல்னால கல்வியில சேருவீங்க மருத்துவம் பொறியியல் துறை இந்த மாதிரியான உங்களுடைய கனவுகள் நனவாகும் சிலருக்கு அரசு தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சிகள் செய்யலாம் பொறுத்த உற்சாகம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் மேம்பாடு அடையுதுங்க இருந்தாலும் தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சரியான உணவும் முறக்கமும் அவசியங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது பிள்ளைகளால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு அதிகமாவே கிடைக்குங்க கடந்த காலத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகும் சொல்ல போனாக்கா அது இல்லாமலே போயிடும் புது சொல்ல புதுசா தொழில் தொடங்கக்கூடிய நிலை உண்டாகுதுங்க புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு குறிப்பா புதுசா வீடு கட்டி குடி போவீங்க நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது உங்களை வரைக்கும் பரிகாரம் காலகஸ்தியில ராகு கேதுவுக்கு பரிகாரம் செய்து கூடுதலா சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய காகத்திற்கு கோதுமை உணவு வழங்க தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும் எந்த பிரச்சனையும் இனி உங்களுக்கு இருக்காதுங்க ஆக மொத்தத்துல இந்த ராகுவும் கேதுவும் ரிஷபராசிக்கு வெளிச்சமான வாழ்க்கையும் அதிர்ஷ்டத்தையும் அடுக்கடுக்க கொடுக்க போறாங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க ரிஷபத்தினுடைய இத்தனை நாள் கஷ்டங்கள் தண்ணீர்ல கரையக்கூடிய உப்பு மாதிரி கரைந்து போகட்டும் கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு பலமா நிற்குதுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்